தமிழன்னைக்கு முதல் வணக்கம். தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழால் வந்து தமிழால் உயர்ந்து தமிழ் சான்றோர்கள் கூடியிருக்கும் இந்த அவையிலே ஈபி குடும்பவர்கள் அன்பின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு கடிகாரம் ஓடு முன் ஓடு. ஆம், இன்றைய காலகட்டத்திலே இளைஞர்களும் இள பெண்களும் ஒரு இலக்கை நோக்கி, ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஓடியவர்கள் சரித்திரத்தில் இடம் பெறுகிறார்கள். நேரம் என்னங்க? அழகா என் தாத்தா வள்ளுவர் சொல்லியிருக்காரு, உரிய இடத்தையும் காலத்தையும் எவன் ஒருவன் சரியான வழியில் பயன்படுத்துகிறானோ இந்த உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும் அழகாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன் உதாரணமா நம்முடைய நவீன சிற்பியான நம்முடைய கலைஞர் ஐயாவை கூறலாம். ஏனென்றால் அதிகாலையிலே எழக்கூடிய பழக்கம் என்பது அவருக்கு இருந்திருக்கிறது. அதனால் தமிழகத்தில் 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் என்பது சாத்தியமாக இருக்கிறது. திசைகள் 4 தான், ஆனா என் திசையிலும் சென்று பணியாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர் நம்முடைய தலைமை பொறியாளர் அவர்கள். ஏன் அப்படின்னா எல்லா பேருமே நம்ம வந்து வருட பிறப்ப சந்திப்பு பார்ப்போம். ஆனா ஐயா சொல்லிட்டாங்க, யாரும் வந்து சந்திக்க வேண்டாம். அப்ப நேரத்தை என்பது மிச்சப்படுத்துகிறார். நம்முடைய மனித ஆயுட்காலம் 70 ஆண்டுகள். அது 30 ஆண்டுகள் பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், குடும்பம், பிள்ளை பிறகு இந்த மாதிரியே போயிடுது. இருக்கக்கூடிய கடைசி 10 ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டு என்ன செஞ்சிடலாம், இறந்து போயிடலாம். இருக்கக்கூடிய 30 ஆண்டுகள் வருஷத்துக்கு 365 நாட்கள், 10,950 நாட்கள். இதுல தூக்கத்திலே 5000 ஆண்டுகள் போகிறது. 950 ஆண்டுகள் அடிப்படை தேவைகளே போகிறது. இருக்கக்கூடிய 5000 நாட்கள் மட்டுமே ஒரு மனிதன் என்ன செய்கிறானோ வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடியது இந்த 5000 நாட்கள் மட்டும்தாங்க. அப்ப நேரத்தை யார் ஒருவன் அதிக நேசிக்கிறாங்களோ கால விரயம் என்பது செய்ய மாட்டாங்க. 3 மணிக்கு எழுந்தால் முனிவனுங்க, 4 மணிக்கு எழுந்தால் யோகிங்க, 5 மணிக்கு எழுந்தால் அறிஞருங்க, 6 மணிக்கு எழுந்தால் மனிதனுங்க, 7 மணிக்கு மேல இருந்தா எருமை மாடுங்க, 8 மணிக்கு மேல இருந்தா அந்த உலகத்துல வாழவே வேஸ்டுங்க. நம்முடைய இந்திரா காந்தி அம்மை உறங்குவதற்கு என்பது 3 மணி நேரம் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார். பண்டித ஜவஹர்லால் நேரு உறங்குவதற்கு 3 மணி நேரம் போதுமான இருந்தது. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு கண்டுபிடிப்பு மற்றொரு கண்டுபிடிப்பு இடைப்பட்ட தூரம் என்பது போதுமான இருந்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்தையே ஆள நினைத்த மாவீரன் நெப்போலியன் தன் குதிரையிலே உட்கார்ந்து உறக்கத்தை என்பது போக்கி இருக்காருங்க. ஒரு நிமிடத்தினுடைய அருமையை உசேன் போல்ட்ட போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாரு. காரணமா டக்குன்னு துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க, உடனே எந்திரிச்சாரு, தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. பயிற்சிக்கு முயற்சிக்கு வயது என்பது தடை கிடையாதுங்க. அடுத்து 9.58 வினாடிகளில் இந்த சரித்திர நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு சரித்திரத்தில் என்பது நின்றார், வென்றார். இந்த ரெக்கார்டை யாருமே என்ன செய்ய முடியல, பிரேக் பண்ண முடியல. அமெரிக்கர்கள் பாத்தீங்க அப்படின்னா மணி நேரத்தையும் நிமிடத்தையும் கால்குலேட் பண்ணுவாங்க. இந்தியர்கள் மணியை மட்டும் பார்ப்போம். ஐரோப்பியர்கள் மணியுடன் கூடிய நிமிடத்தையும் சேர்த்து பார்ப்பதனால இந்தியா அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வல்லரசாயிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சின்ன ஒரு அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன ஒரு கதையை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புறேன். ஒரு அடர்ந்த காடுங்க, ஒரு மழை சோறு என்ன செய்யுது, மழை பெய்யுது. சின்ன சின்ன பறவைகள் எல்லாமே வந்து இருக்கு. ஒரு சில பறவைகள் என்னது, கூட்டை தேடி பக்கத்துல இருக்க இடத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிருது. இன்னொரு பறவை என்பது அதன் கூட்டுக்கு பறந்து போயிருது. ஒரே ஒரு பறவை கழுகு மட்டும் மேகத்தை தாண்டி என்பது உயரே செல்கிறது. ஏன் அப்படின்னா மேகத்துக்கு மேல போயிட்டோம்னா அங்க மழை பொழிவே என்பது இருக்காது. அது போலதான் வாழ்க்கையில் நமக்கு பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், தடைகள், இன்னல்கள் எல்லாமே வரும். அனைத்தையும் கடந்து கடிகாரம் ஓடுவதற்கு முன்பு எழுந்து ஓடினால் வாழ்க்கை என்பது நம் சரித்திரத்தில் இடம் பிடிக்க முடியும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடின காலம் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணுமா? காலதாமதம் இருக்கக்கூடாது, மறதி இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பா இருக்கணும். அச்சம் என்பது இருக்கக்கூடாது. நேரம் தவறுவதை கூட நேர்மை தவறியதாக தான் அர்த்தம் என்று கூறி வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.